நான் திருவண்ணாமலை வண்டி அதிகமாக செய்வேன்.
சரி,
அப்பப்போ ரமணாசிரமத்துக்கு போவேன்.
நல்ல மகான் இடம்.
அங்கே போயிட்டு அதாவது எனக்கு ஆண்மை
சொல்லுங்க. ஆ
அது பயணம் பண்ணணும்னு எனக்கு ஒரு ஆசை.
சரி.
அங்கே போவேன். என்ன பண்ணணும் எப்படி பண்ணணும்னு எனக்கு தெரியாது.
ம்.
பெரும்பாலும் நைட் ஆல்ட் வண்டி தான் அங்கே செய்வேன். நைட் ஆனாக்கா ஆசிரமத்துக்கு போயிடுவேன்.
என்ன பண்ணணும் எப்படி பண்ணணும்னு இப்போ தெரியாது உங்களுக்கு. அவர் இருக்கும்போது சொல்லி கொடுத்தாவே யாரும் செய்ய மாட்டேன்ட்டாங்க.
சரி, போகணுன்னு அந்த ஆசை வந்து
ஏன்னா இல்லாத பொருளுக்கு தான் மனுஷன் ஆசைப்படுவான், கையில் இருக்கிற பொருளுக்கு ஆசைப்பட மாட்டான்.
எனக்கு சின்ன வயசு. நான் சிந்தாதிரிப்பேட்டை.
அது மாதிரி எத்தனையோ மகான்கள் இந்த உலகம் நல்லா இருக்கணும், மக்கள் நல்லா இருக்கணும்ன்ட்டு எத்தனையோ உண்மையான சத்திய மகான்கள் வந்து போதனை பண்ணாங்க. ஆனால் யாருமே கேட்கறதில்லை, பொய்யை தான் நம்பினாங்க. ஆனால் இன்றைக்கி அவங்கெல்லாம் போயிட்ட பிறகு தேடுறாங்க, நான் இதில் போகணுங்க அதில் போகணுங்கன்னு தேடுறான். இது என்ன பொய்யான விஷயம் இது. சிவவாக்கியர் ரொம்ப அழகாக சொல்கிறாரு, ஒரு மகான் இருக்கும்போது அவனுடைய அருமை தெரியலடா உங்களுக்கு. அவன் இருக்கும்போது கல்லும் கட்டியும் வாரி அடிக்கிறீங்க, ஆனால் அவன் போன பிறகு அவன் நின்ன இடத்த ஊந்து ஊந்து கும்பிட்றீங்க, எவ்வளோ பெரிய முட்டாளுங்கடா நீங்கன்றான். அது மாதிரி ரமணர் இருக்கும்போது எவ்வளோ பேருக்கு எவ்வளவோ நன்மைகளை செய்தார், எவ்வளோ பேருக்கு ஞான தீட்சை கொடுத்தாரு. அவர் கொடுக்கறது வந்து நயன தீட்சைன்னு பேர், கண்ணிலேயே கொடுப்பார். அப்படி நயன தீட்சை எவ்வளோ பேர் கொடுத்தாரு, யாரும் கரையேறல. அதில் என்ன ஒரு 4-5 பேர் தான் அங்கே சமாதி ஆகிருக்கிறாங்க பாருங்கள். அது மாதிரி ஏன்னா எந்த மகானும் இருக்கும்போது சொன்னால் எடுத்துக்கிறது இல்லை மனுஷன். அவன் போன பிறகு அவன் இருந்த இடத்தெல்லாம் போய் தேடின்னு இருக்கிறோம். அது மாதிரி நீங்கள் தேடிங்கிறீங்க. சொல்லுங்கள்.
நான் சின்ன போதிலேருந்தே கந்தசாமி கோயிலுக்கு வார வாரம் போவேன் செவ்வாய்க்கிழமை.
சரி,
அதனுடைய விளைவாக அங்கே போய் கேட்கறதுக்கு ஒரு வாய்ப்பு கிடச்சிது. போயிட்டு அந்த உபதேசன்றது எப்படி பண்ணணும் என்ன எதுவும் தெரியாது. இந்த மாதிரி சூழ்நிலையில் இப்போ 2019 ஜனவரியில் ஒரு செல்லு ஒன்று வாங்கினேன் புதுசாக. அதுக்கு முன்னாடி சின்ன செல்லு வச்சுருந்தேன்.
மைக்கில்.
செல்லு வாங்கினேன்.
சரி,
அந்த செல்லில் பூந்தமல்லியிலேருந்து துரைன்னு ஒருத்தர் ஃபோன் பண்ணி, நீ கேட்குற நீ பார்க்க வேண்டிய மகான் ஒருத்தர் அனுப்புகிறேன், அது யாருன்னு பாரு அப்படின்னா, பல மடத்துக்கெல்லாம் நீ போய் வந்துக்கிற அப்படின்னா.
ஆமாம்,
அவர் யார் என்னன்னு இதுவரையிலும் தெரியாது.
நம்ம சீடர் தான் அவர். பூந்தமல்லியில் இருக்கிறாரு, காட்டு பக்கத்தில் கம்பெனி வச்சுக்கிறாரு. ஆனால் அற்புதமான சீடர் அவர். ஏன்னா அவருக்கு 2 பிள்ளைங்க.
கம்பெனி இருக்குது, தொழில் இருக்குது, நல்ல வருமானங்கள் லட்சக்கணக்கில். அதை தேடிக்கினே போகலாம். அவர் அதை தேடிக்கின்னு போவாத என்ன தேடிக்கின்னு வந்தார். அவர் என்ன தேடிக்கின்னு வந்த உபதேசங்கள்லாம் முழுசாக வாங்கிட்டார். முழுசாகவும் வாங்கிட்டார். உடலை விட்டு வெளியவும் போக ஆரம்பிச்சிட்டார். அப்படி போனதால் என்ன ஆகி போச்சுன்னா எது மேலேயும் பற்று இல்லை. எல்லாத்தையும் பிள்ளைங்களுக்கு கொடுத்துட்டு நம்ம அதிலேருந்து ஒதுங்கிடணும்னு செய்துங்கிறார். அவரை தான் சொல்கிறீங்க. சொல்லு.
நீ கேட்குற குரு மாதிரி இவர் தானா பாருன்னு ஒரு வீடியோ ஒன்று அனுப்புனார்.
சரி
ஜனவரி மாதம் 2019 பார்த்து ஒரு 4 நாள் தான் இருக்கும்.
சரி சரி சரி,
நேராக இங்கே ஆசிரமத்துக்கு வந்தேன். அதுலேருந்து வந்துக்கின்னு இருக்கேன், போகிறேன் போகிறேன். இதுவரையும் ஒரு 6 உபதேசம் வாங்கியிருக்கேன்.
ரொம்ப சந்தோஷம்.
6வது உபதேசம்
உபதேசம் வாங்கிறது பெரிய விஷயமே கிடையாது. ஆனால் அந்த உபதேசத்தை சீராக செய்து முடிக்கிறது தான் பெரிய விஷயம்.
அதை
அப்படி செய்யும்போது பல அதிசயங்கள் உங்களுக்கே தெரியும், பல உண்மைகள் விளங்கும்.
தினமும் பண்ணுறேன்.
எல்லாம் பொய்யான விஷயம் அப்படின்றது புரியும் அப்போது. ஆனால் இதில் இல்லைன்னு சொன்னால் அந்த பொய்யெல்லாம் புரியாது. எல்லாம் பொய்யெல்லாம் மெய்யின்னு ஆக்கி நம்ம. ஆனால் இந்த உபதேசத்தில் வரும்போது எது நிஜம். இப்போ ஒரு கோயிலுக்கு போய்க்கினே இருப்பாங்க, ஓயாமல் கோயிலுக்கு போவாங்க. ஏன்னா அது ஒரு பக்தி தேவை, அது அவசியம்தான். ஆனால் அந்த பக்தியே கடைசி வரைக்கும் இருக்கக்கூடாது. அது 1ஆம் கிளாஸ் படிக்கிற மாதிரி ஆகிடும். அப்போது இவ்வளோ நாள் இந்த சாமி நம்மக்கிட்ட எதுவும் பதில் சொல்லலை, எவ்வளவோ பேசியிருக்கிறோம் நம்ம, இதுக்கு மேலே ஏதோ இருக்கணும் தேடின்னு வர்றது தான் இந்த இடம். ஆனால் இதெல்லாம் வர்றதுக்கு முன்னே அதெல்லாம் போகணும், போனால்தான் இது கிடைக்கும். பக்தி இல்லாமல் ஒரு ஞானம் கிடையாது. ஆனால் ஞானம்ன்றது முடிவானது. இதுக்கு வந்துட்ட பிறகு அவன் அன்னாடம் கோயிலுக்கு போனால் கோயிலுக்கு போகவே பிடிக்காது. ஏன்னா உண்மை தெரியாத வரைக்கும் அங்கே சாமி இருக்குதுன்னு தான். இல்லை உண்மை நமக்குள்ளே தான் சாமி இருக்குதுன்னு தெரிஞ்ச பிறகு அங்கே போகிறத நிறுத்திடுவோம். இது இயற்கை. சொல்.
முதல் உபதேசம் வாங்கினேன் சாமி.
சரி
நான் கொஞ்சம் ஷார்ட் டெம்பர், சின்ன சின்ன விஷயத்துக்கெல்லாம் கோவப்படுவேன்.
சரி.
முதல் உபதேசம் வாங்கி அந்த பாடம் பண்ண ஆரம்பிச்சிருப்பாடு இப்போ பொட்டி பாம்பு மாதிரி ஆகிட்டேன். அதே மாதிரி வீட்டில் சின்ன டிவி கிவி இந்த சத்தம் கித்தம் போட்டாக்கா எனக்கு இப்போ பிடிக்கிறது இல்லை. நான் தனிமையிலேயே,
இந்த பாடம் வாங்கினவங்களுக்கு வீட்டில் டிவி வச்சா கூட பிடிக்காது. அந்த சத்தம் கேட்கும்போதே உங்களுக்கு கோபம் வரும். ஏன்னா இந்த மூச்சு வெளியே போகும்போது எல்லா சத்தத்தையும் இது ஏற்றுக்கும். இந்த மூச்சு உள்ளாடும் போது வெளி சத்தத்தை இந்த உடல் ஏற்றுக்காது. அப்போ கோபம் தான் வரும். டிவி சவுண்டை குறை, ஏன் கத்துற, கத்தாத இரு அப்படின்லாம் தன்னறியாமே சொல்லிடுவோம்.
நான் டிவி போட்டாக்கா நான் எழுந்து வெளியே போயிடுவேன், இல்லை ரூமில் போய் தனியாக உக்காந்துருவேன். இப்படி தான் பாடம் பண்ணிக்கிட்டு இருக்கேன். இப்போ நல்லா பண்ணிக்கிட்டு இருக்கேன்.
பாடம் பண்ணுங்க, நல்ல விஷயம், நல்ல இடத்த போய் அடைஞ்சிடுங்க. கடைசி காலம் மனிதனுடைய வாழ்வு இறைவனுடைய பாதத்தில் இருக்கணும். அவன் தான் மனுஷன், ஆறு அறிவு மனுஷன். சும்மானா உலகத்தில் பிறந்து வந்து நான் ஓஹோ அப்படி பணக்காரன், நான் இப்படி ரவுடி, நான் இப்படி கேடி அப்படின்னு உலாத்தத்தில் ஒன்றுமே கிடையாது. நான் குடும்பத்தை எப்படி வச்சுக்கிறேன், எல்லாம் வச்சுக்கிறது. நாய் நரி கூட குட்டி போட்டால் அது குட்டிங்களுக்கு ஊட்டுது. நீ என்ன மனுஷன் தான் நான் ஊட்டுற அதிசயமா? ஆறு அறிவு மனிதன்னா இறைவனை அடையணும். அவன் தான் ஆறு அறிவு மனிதன்.
அந்த கடைசி காலம் நல்ல வழியை பிடிச்சிக்கின்னு நம்ம எந்த உலகத்தில் இந்த உயிரோட உயிர் கொண்டுன்னு வந்ததோ இந்த உலகத்துக்கு நம்மளை அந்த உயிரை பிடிச்சிக்கினே கடவுளை போய் அடைஞ்சிடணும். அந்த கடவுளை அடையிறதுக்கு தான் இவ்வளோ வழி சொல்லி கொடுத்துங்கிறேன், இவ்வளோ பேசின்னுக்கிறேன். எந்த சாமியாரும் இப்போ இந்த மாதிரி என்ன மாதிரி லோலாய் மாதிரி பேசுகிற சாமியார் யாரும் கிடையாது. நான் தான் கேடுகட்ட சாமியாருங்களே இருக்கிறதுலே கேடுகட்ட சாமியார் நான் தான். கண்டதை சொல்லி கிடக்குறேங்க.
ஐயா தயவு செய்து சொல்லாதீங்க ஐயா.
ஆமாப்பா, உண்மையை சொல்கிறேன்ப்பா.
நீங்கள் பேசுறது
ஒவ்வொரு மாதமும் நான் பேசுகிற பேச்சுக்குதே டாக்டர் சொல்கிறாரு, நீ அதிகமாக பேசக்கூடாது, பேசுனீன்னா அது டேஞ்சரு அப்படின்ட்டு. என்னால் பேசாமல் இருக்க முடியல. ஏன்னா எனக்கு 24 மணி நேரம் கடவுளுடைய நினைப்போடுவேன் நான் வாழணும். அதனால் நான் கடவுளை பற்றி பேசிக்கினே இருப்பேன். என் உயிரே போனால் கூட நான் அதை பற்றி கவலைப்பட மாட்டேன். அதுக்காக வந்தேன், அதனுடைய செயலை முடிச்சுட்டு நான் போவேன். அதுக்காக தான் இவ்வளோ ஸ்தாபனங்களை கட்டிக்கின்னு இருக்கிறேன். இது நான் போனால் கூட எல்லாருக்கும் பயன் தரணும் அப்படின்ட்டு தான் செய்துன்னு இருக்கிறேன். இது வெளிநாட்டில் இருக்கிறவங்க நிறைய உதவி பண்ணாங்க. அந்த உதவியில் தான் இவ்வளோ பேர் ஸ்தாபனம்லாம் வளர்ந்தது. உழைப்பு தான் எந்த உதவிகள்லாம் அவங்களது. அவங்களுக்கெல்லாம் நான் நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். இது மாதிரி இங்கே இருக்கிறவங்களும் செய்தாங்கன்னா இன்னும் நல்லா சிறப்பாக இருக்கும். நம்ம மறைஞ்சாலும் நம்ம உழைப்பு அடுத்தவனுக்கு பயன்படணும். அதுதான் வாழ்க்கை. என் வீட்டு பணங்க என் வீட்டு பொருளுங்கன்னு வீட்டில் வச்சுக்கிறதால ஒரு பயனும் கிடையாது. இதை மாதிரி உதவிகள் செய்யும்போது தான் புண்ணியம் வரும். எந்த உலகத்தில் பாவத்தை நம்ம சம்பாதிச்சோமோ அதே உலகத்தில் தர்மத்தை செய்து புண்ணியத்தை சம்பாதிக்கணும். அதான் வாழ்க்கை. அதனால தான் அவங்க சிவவாக்கியர் ரொம்ப அழகாக சொன்னார், மாடு மனை கூட கோபுரங்கள் கூட வருமோ, நீ எல்லாம் வச்சுக்கிறடா, உனக்கு ஊரே சொந்தம்தான், ஊரே உன் பொருள் தான், ஆனால் ஏதாவது ஒரு கோமணம் ஒரு கைப்பிடி மண் வருமாடா உனக்கு அப்படின்னாரு. மாடை மனை கூட கோபுரங்கள் கூட வருமோ, ஓடியிட்ட பிச்சையும் முகந்து செய்த தர்மமும் சாடி விட்ட குதிரை போல் வருமேன்னாரு. அடப்பாய், உன் மரணத்தில் நீ செய்த தர்மம் தாண்டா வந்து காப்பாற்ற உன்னை, மீதி உன் சொத்தோ உன் சொந்தமோ வந்து காப்பாற்ற முடியாதுடா அப்படின்னு. அந்த மாதிரியான செயல்களில் நம்ம ஈடுபடணும். அதான் வாழ்க்கை.
நீங்கள் ஒரு அக்ஷய பாத்திரம் மாதிரி சாமி.
நல்ல காலம் பிறந்துடுச்சு நமக்கு, நல்ல காலம் பிறந்துடுச்சு நமக்கு. பிரம்மஸ்ரீயாம் நித்யானந்த பெருமானின் ஆசியாலே, பிரம்மஸ்ரீயாம் நித்யானந்த பெருமானின் ஆசியாலே நல்ல
நல்ல காலம் பிறந்திடுச்சு நமக்கு, நல்ல காலம் பிறந்திடுச்சு நமக்கு.
தேடி வந்தோம் உள்ளத்திலே திருப்பம் வந்தது, கூடி வந்தோம் குடும்பத்திலே குறைகள் தீர்ந்தது. தேடி வந்தோம் உள்ளத்திலே திருப்பம் வந்தது, கூடி வந்தோம் குடும்பத்திலே குறைகள் தீர்ந்தது. நாடி வந்தோம் சாமியினை நன்மைகளும் வந்தது, நாடி வந்தோம் சாமியினை நன்மைகளும் வந்தது. கோடி காலம் தவம் இருந்த பலனும் கிடைத்தது, கோடி காலம் தவம் இருந்த பலனும் கிடைத்தது. பூமி எங்கும் சுத்துதுங்க சாமியோட பேச்சு, போலி வாக்கம் பற்றி தங்க உலகம் முழுக்க பேச்சு.
வாங்க வாங்க பக்தர்களே போலி வாக்கம் வாங்க, வாங்க வாங்க சாமியிடம் ஆசி வாங்க வாங்க.
நல்ல காலம் பிறந்திடுச்சு நமக்கு,
நல்ல காலம் பிறந்திடுச்சு நமக்கு.